Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி சிக்கன் கறி தோசை தான் செய்ய போகிறோம். பார்க்கலாம் வாங்க. சிக்கன் வந்து எடுத்துகிட்டு எலும்பெல்லாம் எடுத்துகிட்டு சிக்கன் போன்லெஸ் மட்டும் வந்து மிக்சியில் போட்டு நம்ம வைப்பரில் ஒரு மாதிரி சின்ன சின்ன பீஸாக வர மாதிரி நம்ம வைப்பரில் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம சிக்கன் கடையிலே சொன்னாலும் அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இது வந்து நம்ம அப்படி இல்லைன்னா வீட்டில் எடுத்து இந்த மாதிரி வைப்பரில் போட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி இப்போ தாளிச்ச கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே பட்டை லவங்கம் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சோடனே வெங்காயம் பொடிசாக ரொம்ப பொடிசாக கட் பண்ணிக்கணும். இது வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மட்டன்லேயே செய்யலாம், நான் வந்து சிக்கனில் செய்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரே தக்காளி தான் சேர்த்துருக்கேன், ரொம்ப தக்காளி சேர்க்க வேணாம். அந்த தண்ணி ஊற்றி ஒரு தண்ணி மாதிரி வந்துச்சுன்னா நம்ம தோசையில் வச்சு மடிக்கிறதுக்கெல்லாம் சரியாக வராது. அதனால் நம்ம ஒரே தக்காளி சேர்த்துக்கலாம். கிரேவி மாதிரி வந்துடும் ரொம்ப தக்காளி சேர்த்தோம்னா. வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கின பிறகு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன், சோம்புத்தூள் அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம பச்சை வாசனை போல் வதக்கலாம். பச்சை வாசனை மிளகாய்த்தூள்லாம் போட்டுருக்கல, அதெல்லாம் பச்சை வாசனை போக வதக்கணும். நம்ம சிக்கன் கொந்தி வச்சுருக்கல, நம்ம சிக்கன் மிக்சியில் போடணுனாலும் கறி கடையிலே சொன்னோம்னா சிக்கன் கடையில் கொந்தி கொடுப்பாங்க சின்ன சின்ன பீஸாக. இந்த சிக்கன் சேர்த்து நல்லா கிளறிக்கலாங்க. இந்த சப்பாத்தி நடுவுலையும் ஸ்டப் பண்ணி செய்யலாம், ப்ரெட்லேயும் சேர்த்துக்கலாம், நம்ம தோசையிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. வதங்கட்டும். 2 நிமிஷம் மூடி வச்சு அந்த வருங்க இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து நல்லா வதங்கி மசாலாலாம் அதில் சேர்ந்து தண்ணி நல்லா வதங்கி வந்திருக்கு. கொஞ்சம் கட்டி கட்டியாக பிடிச்சிக்கணும். நம்ம கொஞ்சமாக கிளறி விடணும். ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டு தூள் பண்ணுறதுனால கொஞ்சம் கட்டி கட்டி தெரியும். நம்ம கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி சூடாகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் 2 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. நல்லா கொஞ்சம் லேசாக தண்ணி தெளிச்சிக்கலாங்க.
கொஞ்சம் தண்ணி லேசாக தெளித்து மூடி வச்சு சுக்கா ரொம்ப சுக்கா இல்லாத கொஞ்சமாக கொஞ்சம் மசாலா இருக்கிற மாதிரி எடுத்துக்கின்னு கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம் லாஸ்ட் வேணும்னா. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால நம்ம மிளகுத்தூள் ரொம்ப சேர்க்கல காரம். இந்த பதத்துக்கு எடுத்துட்டோம்னா நம்ம தோசை மலை வச்சு செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். தோசை வச்சுருக்க தோசை ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு மெலிசாக வேணும்னா மெலிசாக ஊற்றிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் கனமாக வேணும் அது மாதிரி ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் மெலிசாக திட்டமாக ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு பக்கம் செவருட்டணும். அந்த மாவு இதெல்லாம் வெந்துட்டோம்ட்டு மேலே கொஞ்சம் இந்த சிக்கன் இருக்குங்க இல்லையா, சிக்கன் மசாலா அதை எடுத்து மேலே ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு தோசை கரண்டியில் நம்ம போட்டு அழுத்தி விட்டோம்னா அதிலே இந்த மாதிரி அழுத்தி விட்டு வெளியே வராமல் இருக்க நம்ம தோசை கரண்டியில் அழுத்தி விடணும். அழுத்தி விட்டு அந்த மாவுலேயே புளிச்சிக்கணும் நல்லா டைட் கெட்டியாக. ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி இது மாதிரி நல்லா அழுத்தி விட்டோம்னா அது மாவோடு சேர்ந்து தோசையோடு சேர்ந்து கரெக்டாக இருக்கும். எடுத்துட்டு போய்த்து போட அது கொட்டாமல் தனியாக வெளியே வராமல் ஒன்றா சேர்ந்துருக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சிம்லேயே வச்சு நல்லா தோசை செவந்து வந்தாச்சு. நம்ம வேணும்னா அப்படியே மடித்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா திருப்பி போட்டு எடுக்கலாம். நம்ம அப்படியே மடித்து எடுத்துருக்கேன். சிக்கன் கறி தோசை ரெடி ஆகிடுச்சு. அப்படியே மடித்து எடுத்துக்கலாங்க. மொருவலாக வரும், மெலிசாக ஊற்றினா மொருவலாக வந்து சிக்கன் கறி தோசை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.